கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பணக்காரரை ஆஸ்பத்திரியிலே அனுமதித்தார்கள். அவராலே எதையுமே விழுங்க முடியவில்லை. ஏதோ ஒன்று அவர் நெஞ்சிலே அடைத்துக் கொண்டிருக்கிறது. எனவே இவருக்கு சிகிச்சை அளியுங்கள் என்று சொல்லி உயர்தரமான ஒரு ஹாஸ்பிட்டலை கொண்டு வந்து சேர்த்தார்கள். அங்கே அவரை பரிசோதித்து பார்த்த டாக்டர்கள், இவருக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாம் நன்றாகத்தான் இருக்கிறது, ஆனால் ஏதோ ஒன்று அவருடைய மனதிலே அரித்துக் கொண்டிருக்கிறது, அதனால் தான் அப்படி இருக்கலாம் என்று சொல்லிவிட்டு போனார்கள். அவர் குழாய் வழியாக அவருக்கு உணவு செலுத்தப்பட்டுக் கொண்டிருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக சரீரம் மெலிந்து விட்டது. ஆனாலும் அவர் உஷாராக பேசிக் கொண்டுதான் இருந்தார். அவருடைய மனைவி அருகில் உள்ள ஒரு தேவாலயத்திலிருந்து ஒரு போதகரை அழைத்து, இவருடைய உடல் மெலிந்து கொண்டே வருவதை பார்த்தால் சீக்கிரத்தில் அவர் மரித்து போவார் என்று எங்களுக்கு தெரிகிறது. எனவே நீங்கள் ஜெபம் பண்ணி கர்த்தரிடத்தில் இரக்கத்தை கேளுங்கள், அவரை மரணத்துக்கு ஆயத்தப்படுத்துங்கள் என்று சொல்லிவிட்டார். உடனே அந்த போதகர் வந்தார். இவரிடத்தில் பேசிக்கொண்டே இருந்தார். இவரும் அவர் சொல்வதையெல்லாம் ஆமோதித்து கேட்டுக்கொண்டே இருந்தார். பரலோகத்தை குறித்தும் மனம் திரும்புதலை குறித்தும் பாவ மன்னிப்பை குறித்தும் போதகர் சொல்லும் போதெல்லாம் ஆமாம், அதெல்லாம் சரிதான், அப்படித்தான் செய்ய வேண்டும் என்று சொல்லி இவர் ஒத்துக்கொண்டார். பல பிரசங்கங்களை அவர் கேட்டிருக்கிறார். எனவே இறுதியாக அந்த போதகர் சொன்னார், ஐயா, எங்களுக்கு ஒரு வழக்கம் உண்டு, மரண தருவாயில் இருப்பவர்களுக்கு கம்யூனியன் கொடுப்போம், அதாவது திருவிருந்து கொடுப்போம். அப்படி உங்களுக்கு திருவிருந்து கொண்டு வரவா என்று சொல்லி கேட்டார். உடனே ஒரு பதட்டம் அடைந்தவரா, இல்லை வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நான் திருவிருந்திலே கலந்து கொள்ள முடியாது என்று சொன்னார். ஏன் என்று கேட்டார். 1 கொரிந்தியர் 11:27-28 இப்படி இருக்க எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ அவன் கர்த்தருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் குறித்து குற்றம் உள்ளவனாய் இருப்பான். எந்த மனுஷனும் தன்னைத்தானே சோதித்தறிந்து இந்த அப்பத்திலே புசித்து இந்த பாத்திரத்திலே பானம் பண்ண கடவன். நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் நாம் நியாயம் தீர்க்கப்படும். இந்த வசனத்தை போதகர் எனக்கு போதித்திருக்கின்றார். அபாத்திரம் உள்ளவனாய் கர்த்தருடைய பந்தியிலே கலந்து கொண்ட அநேகர் மரித்திருக்கிறார்கள், நோய்வாய்ப்பட்டிருக்கின்றார்கள். எனவே நான் கர்த்தருடைய பந்தியிலே கலந்து கொள்ள முடியாது என்று சொல்லி மறுத்தார். அப்படியானால் நீங்கள் பாவ அறிக்கை செய்து தேவகுமாரனோடு ஒப்புரவாகி பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொண்டு கர்த்தருடைய பந்தியிலே கலந்து கொள்ளலாமே. அப்பொழுது அவர் சொன்னார், ஐயா, என்னுடைய நெஞ்சிலே ஒரு மிகப்பெரிய பாவம் ஒட்டி கொண்டிருக்கிறது. நான் செய்த ஒரு மிகப்பெரிய ஒரு துரோகம் என்னை அழுத்திக் கொண்டே இருக்கிறது. அதை நான் அறிக்கையிட்டால் கர்த்தர் மன்னிப்பாரா என்று கேட்டார்.
ஆம், உங்கள் பாவங்கள் செவேர் என்றிருந்தாலும் அவைகள் பஞ்சை போல் வெண்மையாகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா நியாயத்தை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். அவர் மன்னிக்காவிட்டால் வேறு யார் மன்னிக்கப் போகிறார்? அவர் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நாம் கைவிடப்படுவோமே. என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை என்று அவர் சொல்லியிருக்கிறார். எனவே பாவங்களை அறிக்கையிடுங்கள் என்று சொன்னார். அப்படியே அவர் தலை குனிந்து கண்ணீரோடு தன்னுடைய அந்த பெரிய பாவத்தை அறிக்கை செய்தார். அறிக்கை செய்து முடித்து அவர் திருவிருந்திலே பங்கு பெற்றார். பங்கு பெற்ற வினாடி அவர் நெஞ்சிலே அடைத்திருந்த மிகப்பெரிய ஒரு அடைப்பு நீங்கியது போன்ற ஒரு உணர்வு அவருக்கு வந்தது. எனக்கு புசிப்பதற்கு கொடுங்கள் என்று சொல்லி வாங்கி அவர் புசிக்க ஆரம்பித்தார். அவருடைய நெஞ்சில் இருந்த அடைப்பு போய்விட்டது. ஆம், நம்மை அழுத்திக் கொண்டிருக்கிற மிகப்பெரிய பாவங்களை கர்த்தருடைய சமூகத்திலே அறிக்கையிடுவோம். கர்த்தரோடு நாம் ஐக்கியமாய் இருப்போம். ஆம், அவர் மன்னிக்கிறதற்கு கிருபை பெருத்தவராய் இருக்கிறார். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.